Bigg Boss season nine லைவ்ல இன்னைக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, சுபிக்ஷாவும் விக்கல்ஸ் விக்ரமும் ஒன்றா சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க என்ன பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா வந்து ரீசெண்டாக முடிச்ச டாஸ்க்கு அப்புறமா கேப்டன்சி டாஸ்க் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிற பற்றி பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ அப்போ வந்து பார்த்தோம்னா Vikkals vikram வந்து தன்னுடைய விக்கல்ஸ் நிறுவனத்தை பற்றி வந்து Subiksha கிட்ட சொல்கிறாரு. ஸோ அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தோம்னா வந்து விக்கல்ஸ் அப்படிங்கிற பேர் எப்படி வந்துச்சு அப்படின்ட்டு Subiksha வந்து கேட்டாங்க. ஸோ அதுக்கு அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, Vikkals vikram ப்ளஸ் நக்கல் அது சேர்ந்தது தான் விக்கல்ஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஸோ அதை கேட்ட Subiksha ரொம்பவே ஹாப்பி ஆயிட்டாங்க. ஆனால் அது மட்டும் விஷயம் இல்லை, இந்த பேரை வந்து நான் வந்து செலக்ட் பண்ணலை, இதை வந்து என்னுடைய ஃபாலோயர் ஒருத்தர் வந்து எனக்கு சஜஸ்ட் பண்ணார். அவர் பேரை கூட நான் மறந்துட்டேன். ஸோ அவர் யாரோ ஒருத்தர் முகம் தெரியாத நபர் சொன்ன ஒரு பேரை தான் நான் என்னோடய நிறுவனத்துக்கு வச்சுருக்கேன். ஸோ என்னோடய இலக்கு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பிக் பாஸ்லேருந்து நான் வெளியே போகும்போது விக்கல்ஸ் வந்து ஒரு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் வந்து அதிகமாக ரெவன்யூ பண்ணுற மாதிரி நான் வளர்த்துருந்தேன்னா அதுவே எனக்கு போதும் அப்படிங்கிற மாதிரி வந்து Vikkals vikram வந்து Subiksha கிட்ட சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி வந்து கேமில் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணணும், அதுக்கேற்ற மாதிரி நான் என்னை வந்து வச்சுக்கிட்டாவே போதும் அப்படிங்கிற மாதிரி வந்து Vikkals vikram வந்து தன்னுடைய ஸ்ட்ராட்டஜி அப்புறம் கேம் பிளானிங் பற்றிலாம் வந்து Subiksha கிட்ட வந்து இருக்காங்க. ஸோ சுபிக்ஷாவும் அதை பற்றி ஒவ்வொன்றுமா கேள்வி கேட்டு தெரியாத விஷயங்களை வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. ஸோ அவங்க ரெண்டு பேரோட பாண்டிங் பார்த்தோம்னா வந்து ஒரு மென்டார் வந்து சொல்லிக் கொடுக்குற மாதிரி தான் வந்து இருந்தது. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி தொடர்ந்து பல வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.